Subscribe to my channel.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் இப்ராஹிம், ரீஜனல் மேனேஜராக இருக்கேன். SSG technology private limited, Bangalore company அது. ஸோ இந்த ஸ்மார்ட் விஷன் கிளாஸஸை வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறது எங்கள் கம்பெனி தான். ஸோ இந்தியாவிலேயே நாங்கள் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து பேட்டன்டட் டிவைஸ். ஸோ வேர்ல்டில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் டிவைஸ், இந்த மாதிரி ஒரு டிவைஸ் இந்தியாவில் கண்டுபிடிச்சது ரொம்ப பெருமையாக இருக்குது எங்களுக்கு. ஸோ இந்த டிவைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலி விஷுவலி இம்பேர்ட் பீப்புளுக்காக வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக கண்டுபிடிச்ச ஒரு சாதனம் இது. ஸோ இங்கே ஒரு கேமரா இருக்கு. இந்த கேமரா தான் ஃபோட்டோ எடுத்து நம்மளுக்கு எல்லாத்தையும் அவங்களுக்கு வந்து காதில் ஆடியோ மூலமாக கொடுக்க போகுது. அதாவது ஒரு மூணாவது மனுஷன் ஹெல்ப் பண்ண வேண்டியதை இந்த டிவைஸ் வந்து அவங்களுக்கு ஆடியோ மூலமாக கொடுக்குது. ஸோ இந்த டிவைஸ் வந்து நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னா, இதுல வந்து ஸ்வைப்பிங் ஆப்ஷன் இருக்கு. இந்த ஸ்வைப்பிங் ஆப்ஷன் மூலமா அவங்க ஃபீச்சர்ஸை வந்து மாத்திக்கிட்டே இருக்கலாம் ஒவ்வொரு ஃபீச்சரா. ஸோ திங்ஸ் அரௌண்ட் you, நம்மளை சுத்தி உள்ள விஷயங்கள் படிக்க உதவுறது, நடக்க உதவுறது, சுத்தி உள்ள விஷயங்களை பார்க்கறது, நம்மளுக்கு எமர்ஜென்சி டைம்ல வந்து யாரையா காண்டாக்ட் பண்றதுக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. நம்ம அலெக்சா மாதிரி வாய்ஸ் ஆக்டிவேஷன் இருக்கு. ஸோ எமர்ஜென்சி மோட்ல வந்து நம்ம காண்டாக்ட் பண்ண டேட்டா நம்ம அப்பா அம்மாக்கு நம்ம டிவைஸ் லொகேஷனுக்கு டேட்டா சென்ட் பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ் இந்த டிவைஸ்ல வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ இதை வந்து இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா 35,000 ரூபாய். ஸோ இது வந்து நிறைய டோனர்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்கறதுக்காக. ஸோ ஜேஎம் ஃபிளிக்டெக்ன்ற ஒரு கம்பெனி இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா அமேசான்ற கம்பெனி, ஐ மீன் ஃபிளிப்கார்ட்ன்ற கம்பெனி அண்ட் மெனி நிறைய IT company like Cognizant, Infosys, government organisation Indian Oil Corporation, அது மாதிரி நிறைய கம்பெனிஸ் ஃப்ரீயா டொனேஷன் மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஸோ தேவைப்படுறவங்க அரவிந்தி ஹாஸ்பிட்டல், இந்த தமிழ்நாட்டில் இருக்க எல்லா அரவிந்தி ஹாஸ்பிட்டலையும் வந்து கான்டாக்ட் உங்க நேம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிருங்க. ப்ளஸ் சங்கர் நேத்ராலயா சென்னையில, வாலண்டியர் சர்வீசஸ் சென்னையில. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லா ஹாஸ்பிட்டல் கிளினிக்ல உங்க நேமை ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா இந்த டிவைஸ் கிடைக்க உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இப்போ எல்லாத்தையுமே இவங்க பதிவு பண்ணணுமா, நீங்களே பதிவு பண்ணி வச்சிருக்கீங்களா?
இல்ல, ஒரு ஒரு டிவைஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு அந்த நேம்ல அவங்க பேர்ல ரெஜிஸ்டர் பண்ணி கொடுப்போம் நாங்க. ஸோ அவங்கவுங்களுக்கு அந்த டிவைஸை ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு டிவைஸ்க்கும் ஒரு ஒரு நம்பர் இருக்கும் இந்த இடத்துல. ஸோ அவங்களுக்கு அந்த நம்பர் வந்து அந்த பேர்ல வந்து ரெஜிஸ்டர் ஆயிடும். ஸோ அவங்க பர்டிகுலர் அந்த பேர் வந்து அந்த பேர் உள்ளவங்களுக்கு அந்த டிவைஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ மொபைல் ஃபோன் கூட கனெக்ட் பண்ணி தான் அந்த டிவைஸை யூஸ் பண்ண முடியும்.
இது சார்ஜஸ்?
சார்ஜ் வந்து இங்கே சார்ஜ் போடுற பாயிண்ட் இருக்கு இந்த இடத்துல. நம்ம நார்மலா மொபைல் ஃபோன் சார்ஜ் போடுறது தான். ஸோ சார்ஜ் இதுல போட்டுக்கலாம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா மெயினா போன் கண்டக்ஷன் சொல்லுவாங்க இந்த கிளாஸை. இந்த கிளாஸ் வந்து இங்க இருக்க ஸ்பீக்கர் இருக்கும், ரெண்டு ஸ்பீக்கர் இதுல. ஸோ இது நம்ம காதுல இருந்து இப்படி மாட்டும் போது போன் கண்டக்ஷன், போன் கண்டக்ஷன் அந்த இயர் பக்கத்துல, இயர் போன் பக்கத்துல இருக்க ஸ்பீக்கர்ல டேட்டா கேட்டுரும். ஸோ நீங்க எதிராளி அதாவது சுத்தி உள்ள சத்தங்களும் நாய்ஸ்களும் நம்மளுக்கு கேட்கும். இப்போ பஸ், காரு ஏதாவது போற சவுண்டு இதுல கேட்கும். பிளஸ் இந்த டிவைஸ் பேசுறதும் நம்மளுக்கு இந்த காதுல கேட்கும். ஸோ ரெண்டுமே அட் டைம் கேட்கறதால உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. நார்மலா இயர்ஃபோன் போட்டோம்னா காது அடைச்சிரும். ஸோ சுத்தி உள்ள சரௌண்டிங் நாய்ஸ் கேட்காம இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த டிவைஸ் மூலமா உங்களுக்கு சுத்தி உள்ள நாய்ஸ் எல்லாம் கேட்கும். ப்ளஸ் இந்த டிவைஸ் பேசுறதும் கேட்கும். ப்ளஸ் வந்து நம்மளுக்கு கால் பண்ணா கூட கால் இதுலேயே ஃபோன் பண்ணி பேசிக்கலாம். ஸ்பீக்கர் இங்க இருக்கு. ஸோ மைக்ரோஃபோன் மூலம் அவங்க டேட்டாவே ஃபோன் பண்ணி பேசிக்கலாம், ஃபோன் பேசிக்கலாம். ஸோ பாட்டு கேட்டுக்கலாம். ஸோ அது மாதிரி எல்லா விஷயத்துக்கும் நார்மலா இயர்ஃபோன் மாதிரி யூஸ் ஆகும் இந்த கிளாஸ்.
இது யார் போடணும் பவர்?
இல்ல, பவர்னு கிடையாது. இந்த கிளாஸ் யூஸ் பண்றது பாத்தீங்கன்னா மெயினா வந்து glaucoma, severe glaucoma patient. So அதாவது கண் பார்வை 100% இல்லாதவங்க இதை யூஸ் பண்ணலாம். இல்ல 80%, 70% இல்லாதவங்க யூஸ் பண்ணலாம். ஸோ நீங்க டாக்டர் கிட்ட போயிட்டு சொன்னீங்கன்னா உங்க ப்ராப்ளம் என்ன செக் பண்ணிட்டு அவங்களே வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க ஸ்மார்ட் விஷன் கிளாஸஸ் யூஸ் பண்றதுக்கு. ஸோ இது வந்து ஃபுல்லி பிளைண்ட் பீப்புளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ பார்ஷியலி பிளைண்ட் பீப்புளுக்கு அவங்களுக்கு தேவையான ஃபீச்சர்ஸ் மட்டும் யூஸ்ஃபுல்லா இருக்கும் இது.
இதுல லேசர் அந்த மாதிரி ஏதாவது?
இல்ல, லேசர் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது இதுல. ஸோ டேரக்டா வந்து இந்த ஃபிளாஷ் லைட் இருக்கும் இதுல. ஸோ சென்சார் ஒன்று இருக்கு. சென்சார் வந்து எதுக்குன்னா நம்ம நடந்து போகும்போது நம்ம முன்னாடி உள்ள தடைகள்லாம் சொல்லும். நாய் படுத்திருக்கு, குழி இருக்கு, கார் நிக்குது, லாரி நிக்குது, அதெல்லாம் வந்து சொல்றதுக்கான சென்சார் தான் இந்த சென்சார். ஸோ மேல இருக்கிறது கேமரா. ஸோ மற்றபடி எதுவுமே கிடையாது இதுல.
இப்போ இது வந்து நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவ்வளவு பேருக்கும் கிடைக்கிறது வந்து கஷ்டம். அரசாங்கம் இந்த ப்ராஜெக்ட் கொண்டு போயிருக்கீங்களா?
இல்ல, இப்ப அரசாங்கம் சம்பந்தப்பட்ட கம்பெனிஸ் தான், பிஎஸ்யூன்னு சொல்லுவாங்க, பப்ளிக் செக்டார் அண்டர்டேக்கிங்ஸ். ஸோ அது வந்து Indian Oil Corporation Limited, Bharat Petroleum Corporation Limited, அப்புறம் வந்து பஞ்சாப் National Banks, SBI bank. So இவங்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணி டொனேஷன் மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்தியன் கவர்மெண்ட்ல கூட நாங்கள் அப்ரோச் பண்ணியிருக்கோம். இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், மகாராஷ்டிரா கவர்மெண்ட்ல கொடுத்துருக்கோம். ஸோ அவங்களும் வந்து ஹெல்ப் பண்ண முன் வந்துட்டு இருக்காங்க. இன்னும் வந்து ஸ்டார்ட் பண்ணல, மேபி இந்த இயர்ல ஸ்டார்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு.
இப்போ உங்களை கான்டாக்ட் பண்ணும்போது நீங்க யார் மூலமாவது இதை மக்களுக்கு இலவசமா வாங்கி கொடுக்குறீங்க?
ஆமா, இப்போ அந்த ஏரியால இருக்க, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ திருநெல்வேலியில இருக்க மக்கள் யாராவது கால் பண்ணாங்கன்னா, திருநெல்வேலி அரவிந்த் ஹாஸ்பிட்டல் உங்க நேமை ரெஜிஸ்டர் பண்ணிருங்க அப்படின்னு நாங்க சொல்லுவோம். ஸோ எங்க டேட்டா கான்டாக்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு எப்படி கிடைக்கிறதுக்கு முயற்சி எந்த வழியில கிடைக்குமோ அந்த வழியிலுக்கு நாங்க உதவி பண்றோம் அவங்களுக்கு.